Twelfth Old Advance Tamil book back question answer உரைநடை பகுதி பாடம் நான்கு சிறுதெய்வ வழிபாடு. ச. கணபதி ராமன். விழிப்புணர்வு, விழிப்பு கூட்டல் உணர்வு. இது வந்து பிரிமொழி சிலேடை. இதுக்கு ரெண்டு மீனிங் இருக்குது. கோசாம்பி, டிடி கோசாம்பி என்பார் வங்காளத்தைச் சேர்ந்த ஒரு வரலாற்று ஆசிரியர். The culture and civilisation of ancient India, பழங்கால இந்தியாவின் பண்பாடும் நாகரிகமும் எனும் நூல் அவரால் எழுதப்பட்டது. பிராய்டு, சிக்கிஸ்மண்ட் செக்லோமோ பிராய்டு, சிக்மண்ட் பிராய்டு என்பார் மொராவியாவில் உள்ள பெரிபெர்க் எனும் ஊரில் பிறந்த ஓர் உளவியல் அறிஞர். உளவியல் துறையில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தியவர். மருத்துவராக வாழ்க்கையை தொடங்கிய இவர் பின்னாளில் உளவியல் வல்லுநராய் திகழ்ந்தார். அஞ்சியாகிலும் அன்பு பட்டாகிலும் நெஞ்சம் வாழி நின்றிறையூரை நீ இஞ்சி மாமதில் எய்திமையோர் தொடி குஞ்சி வான்பிறை சூடிய கூத்தனே. அப்பர் தேவாரம் திருநின்றியூர் பதிகம். கருப்பொருள். கருப்பொருள்னா என்ன? ஒரு இலக்கியம் செய்யுளில் உணர்த்தும் பொருள் உரிப்பொருள் எனப்படும். இலக்கிய பின்னணியாக அமைவது முதற் பொருள். இலக்கியம் வெளிப்படுத்தப்படும் தகவலை தருவதற்கு உரிய உயிர் மற்றும் உயிரில்லா பொருள், இது எல்லாம் சேர்ந்தது தான் வந்து கருப்பொருள். தொல்காப்பிய அகத்திணையில் நூற்பா இலக்கிய கருப்பொருள் பற்றி தெய்வம் உணவே மாமரம் புல்பறை செய்தி யாழின் பகுதியோடு அவ்வகை பிறவும் கருவென மொழிப என குறிக்கிறது. தெய்வமும் கருப்பொருட்களுள் ஒன்று. காடுறை உலகம் அப்படின்னு என்ன? காடுகளாக உள்ள நிலப்பகுதி, அதாவது முல்லை நிலம். மைவரை உலகம் அப்படின்னா மலைகளாக உள்ள பகுதி, குறிஞ்சி நிலம். தீம்புணல் உலகம் அப்படின்னா நீர்வளம் மிக்க வயல் பகுதி, அதாவது மருதம். மணல் மிக்க கடற்கரை பகுதி நெய்தல், அதாவது பெருமணல் உலகம். இவற்றிற்கு கடவுள்களாக முறையே மாயோன், மாயோன் எது? முல்லை நில கடவுள். சேயோன் குறிஞ்சி. வேந்தன், வேந்தன் வந்து மருத நில கடவுள். வேந்தன்னா என்ன வேந்தன்? இந்திரன். வேந்தன்னா அரசன் சொல்லுவோமா? அப்போ இந்திர இந்திரலோகத்து அரசன் இந்திரன். இந்திரன் தான் மருத நில கடவுள். அதுக்கடுத்து வருணன். வருணன் வந்து நெய்தல் நில கடவுள். பாலை நிலம் தமிழகத்தில் இல்லை. முல்லையும் குறிஞ்சியும் முறையில் திரிந்து பாலை எனும் படிமம் கொள்ளும் என சிலப்பதிகாரம் கூறுகிறது. முல்லையும் குறிஞ்சியும் முறையில் திரிந்து பாலை என்னும் படிமம் கொள்ளும் அப்படின்னு எது சொல்லுது அப்படின்னாக்க சிலப்பதிகாரம். எனவே பாலை தெய்வம் பற்றி தொல்காப்பியம் கூறவில்லை. ஆனால் சங்கீத இலக்கியங்களில் பாலை தெய்வம் நிற தெய்வம் எது சொல்றாங்க? கொற்றவை என அறியத்தக்க குறிப்புகள் உள்ளன. முக்கட்செல்வன். முக்கட்செல்வம்னா என்ன? சிவபெருமான். அதாவது மூன்று. முக்கட் அப்படின்னா மூன்று கண்கள், மூன்று கண், மூன்று கண்களை உடைய செல்வன். முக்கட்செல்வன் யாரு? சிவன்.
பனியியர் அத்தைநின் குடையே முனிவர் முக்கட் செல்வர் நகர்வலஞ் செயற்கே. புலவர் காரிக்கிழார். பாண்டியன் பல்யாக சாலை முதுகுடுமி பெருவழுதியை பற்றியது இந்த பாடல். நான்முகன் அப்படின்ற சொல்லு புறநானூரில் இருக்கு. படைத்தோன் மன்றவ பண்பிலாளன் என்னும் வரியில் உள்ள படைத்தோன் என்பதற்கு கட்டுரை ஆசிரியர் நான்முகன் என பொருள் கொள்கிறார். மழுவாள் நெடியோன், இது வந்து எங்க இருக்கு? மதுரை காஞ்சியில. மழுவாள் நெடியோன் மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சியில் எத்தனை பாடல்கள் இருக்கு? எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிகள் இருக்கு. எழுதியவர் மாங்குடி மருதனார். இவங்க புலவர் மாங்குடி மருதனார். நீரும் நிலனும் தீயும் வழியும் ஆக விசும்போடு ஐந்து உடனேற்றிய மழுவாள் நெடியோன் தலைவனாக. இது எது? மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி. ராமன் வைணவ சமயத்தவர் வணங்கும் கடவுள்களில் ஒருவர். ராமரை பற்றி இருக்கிறது எதில்? ஊன்பொதி பசுங்குடையார் எழுதிய சோழன் செருப்பாதி எறிந்த இளஞ்சேட்சென்னி பற்றிய செய்யுள்ள கடுந்தெரளி ராமன் ராமன் உடன் சேர் சீதையை வலித்தகை அரக்கன் வவ்விய ஞான்றை நிலம் சேர் மதரணி கண்ட குரங்கின் எனும் பகுதியில் ராமன் எனும் பெயர் வருகிறது. வடமொழியில் வந்து ராமன் சொல்லுவோம், நாம ஈராமன். அதாவது ராவல தொடங்குச்சுன்னா அது தமிழ் வார்த்தை அல்ல, சாரி தமிழ் வார்த்தை அன்று. சூரர மகளிர், இது வந்து பத்து பாட்டு. பத்து பாட்டில் திருமுருகாற்றுப்படையில் இருக்கு. கொல்லிப்பாவை அப்படின்னு குறுந்தொகையில் இருக்கு. வானர மகளிர் மலைபடு கடாம். மலை முழுவதும் கமலும் மாதிரம் தோறும் மருவி நுகரும் வானர மகளிர் அல்லது மலைபடு கடாம். மலைபடு கடாம் என்ன சொல்லுவோம்? கூத்தராற்றுப்படை. ஆசிரியர் இரணிய முற்றத்து பெருங்கொன்றூர் பெருங்கௌசிகனார். இங்கே வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார்னு கொடுத்துருக்காங்க, அது தப்பு. அவர் எழுதுந்து ஒன்று பெரும்பாணாற்றுப்படையும், ரெண்டாவது பட்டினப்பாளையம். இந்த மலை வந்து செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம் அருகில் உள்ள சேர்வராயன் மலை, நன்னன்சேய் நன்னன் வாழ்ந்த பகுதி. சூர் அப்படின்ற வார்த்தை நற்றிணையில் இருக்குது. அணங்கு திருக்குறளில் இருக்குது. கள்ளி நிழற் கடவுள் புறநானூரில் இருக்குது. கந்தீர் பாவை மணிமேகலை. மரா அத்த பேயமுதிர் கடவுள் மன்ற மரா அத்த பேயமுதிர் கடவுள், இது வந்து குறுந்தொகை. சதுக்கபூதம் பற்றிய குறிப்பு சிலப்பதிகாரத்தில் இருக்குது.
அந்தணர் பூதம், அரச பூதம், வணிக பூதம், வேளாண் பூதம், இது எல்லாமே எங்கே இருக்குது? சிலப்பதிகாரத்தில். சிலப்பதிகார காதை மாந்தருள் ஒருவர் மாதரி. ஆயர் முது முதுமகளாகிய மாதரியிடம் கண்ணகியை கவுந்தியடிகள் அடைக்கலமாக விட்டு சென்றார். இந்த கவுந்தியடிகள் யார்? சமணத்துறவி, சமண பெண் துறவி, பெண் துறவி. சிலப்பதிகார கதை மாந்தருள் ஒருவர் தேவந்தி. இவள் கண்ணகியின் தோழி. கண்ணகியோட தோழி யாரு? தேவந்தி. இவள் சாத்தான் கோயிலில் சென்று வழிபட்டதை பாசாண்ட சாத்தற்கு பாடு கிடந்தாளுக என சிலப்பதிகாரம் கூறுகிறது. இல்லுரை வீட்டில் உறைகின்ற, தாங்குகின்ற. பத்துப்பாட்டினுள் ஒன்று நெடுநல்வாடை. அந்நூலுள் நெல்லும் மலரும் தூ உய்கை தொழுது மல்லல் ஆவன மாலையர் என்னும் அடிகள் இல்லுரை தெய்வத்தை மகளிர் வணங்குவதை தெரிவிக்கின்றது. சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கு ஈண்டு. இது வந்து திருக்குறள். பரிதியார். பரிதியார் யாரு? திருக்குறளுக்கு உரை கண்டவர்களில் ஒருத்தர். திருமுருகாற்றுப்படை. செந்நூல் யாத்து வெண்பொறி சிதறி அப்படின்னு யாரோட செயல்களை குறிப்பது? பூசாரியின் செயல்கள். அகநானூறு. தெய்வம் சேர்ந்த பராரை வேம்பில் கொழுப்பு ஆ எரிந்து குருதி தூவி புலவு புழுங்க உண்ட வான்கண் அகல் அறை. சிலப்பதிகாரம் எதை பற்றி சொல்லுது? ஆய்ச்சியர் குரவை, ஆய்ச்சியர் முல்லை, முல்லை நில மக்கள் குரவை கூத்து ஆடுவதை இக்கதை குறிக்கிறது. கொற்றி, கொற்றவை, கொற்றி என்பன பெண் தெய்வத்தை குறிக்கும் பெயர். சிலப்பதிகாரத்தின் ஐந்தாம் காதையாக இருப்பது எது? இந்திர விழா ஊர் எடுத்த காதை. மணிமேகலையின் விழாவறை காதை இரண்டிலும் அக்காலத்தில் கொண்டாடப்பட்ட இந்திர விழா பற்றி விரிவான தகவல்கள் உள்ளன. இந்திர விழா எத்தனை நாள் கொண்டாடுவாங்க? இருபத்தெட்டு நாள். உவா நாள். உவா நாள் அப்படின்னா முழு நிலவு நாள், அதாவது பௌர்ணமி. பண்டை காலத்தில் காவிரி பூம்பட்டினத்தின் இயல்பினை மேம்படுத்த கருதிய அகத்திய முனிவர் ஆணையின்படி தூங்கையில் எரிந்த தொடித்தோல் செம்பியன் இவர் தான் வந்து இந்திர விழாவை தொடங்கி வைத்தவர். நெய்தல் நில மக்கள் வழிபாட்டு முறை பற்றி பட்டினப்பாலையில் இருக்குது.
சங்க காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு வரையிலான காலம் சங்க காலம். அதாவது தென்மதுரை, கபாடபுரம், மதுரை ஆகிய பாண்டிய நாட்டு தலைநகரங்களில் தமிழ்ச் சங்கங்கள் இயங்கின. அதாவது தென்மதுரையில் முதற் சங்கம், கபாட கபாடபுரத்தில் இடைச்சங்கம், மதுரையில் கடைச்சங்கம். மு முதற் சங்கத்தை தோற்றுவித்தவர் வந்து காச்சின வழுதி. அதாவது காச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை இருந்திருக்கும். கபாடபுரத்தில் இடைச்சங்கம் வேண்டேர் செழியன் முதல் முடத்திரமாறன் வரை. அக்காலத்தில் தோன்றிய நூல்கள் வந்து தொல்காப்பியம், திருக்குறள், பத்துப்பாட்டு. இதெல்லாம் வந்து சங்ககாலம், எட்டு தொகை. இதெல்லாம் சங்க காலத்தை தொடர்ந்து வந்தவை வந்து அற இலக்கியங்கள். அதை வந்து என்ன சொல்கிறோம்? சமய காலம் அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நாலடியார் வந்து சமணம் சார்ந்த நூல். புறச்சமயம் உட்சமயம் அப்படின்னுட்டு நிகண்டு நூல்கள் பனிரெண்டு மதங்களை வந்து குறிப்பிடுகின்றன. திருமூலர் எழுதிய நூல் திருமந்திரம். இதில் வந்து ஏழாம் மந்திரம் தான் வந்து ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை நாணுமே ஒன்றே பெருங்கதியுள்ளை நுண் சிந்தத்து நின்றே நிலை பெற நீர் நினை தூய்மினே. என் தோல் சமயத்தால். ஆழ்வார்களுள் ஒருவர் திருமங்கை ஆழ்வார். திருநறையூர் பற்றிய பாசுரங்கள் ஒன்றில் இருக்கு இலங்கு திருமொழிவாய் என் தோல் ஈசற்கு எழில் மாடம் எழுபது செய்து உலகம் ஆண்ட திருக்குளத்து வளஞ்சோழன் செய்த கோயில் திருநறையூர் மண்மாடம் சேர்மீன்களே என குறித்துள்ளார். அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர் ஆகியோர் பாடிய போற்றிப் பாடல்கள் தேவாரம் எனப்படும். பன்னிரண்டு ஆழ்வார்கள் பாடிய பாடல்கள் வந்து நாலாயிர திவ்ய பிரபந்த பாடல்கள். சைவ சித்தாந்த சாத்திரங்கள் வந்து பதினான்கு. அவை திருவுற்றியார், திருக்களிற்று பாடியார், சிவஞான போதம், சிவஞான சித்தியார், இருபா இருபது, உண்மை விளக்கம், சிவப்பிரகாசம், திருவருட்பயன், வினாவெண்பா, கொடிக்கை, நெஞ்சுவிடு தூது, போற்றிப் பஃறொடை, வெண்பா, உண்மை நெறி விளக்கம், சங்கற்ப நிராகரணம். சம்பாதி கோயில் பற்றிய குறிப்பு மணிமேகலையில் உள்ளது. அதாவது இங்கே எனலாம் அப்படின்ற வார்த்தை எதை குறிக்குது அப்படின்னாக்க, இங்கே பாருங்கள், உணவுப் பொருட்களை மட்டுமே தேடி வந்த பழங்கால மனிதனுக்கு மனம் என்று விழி என்று விழிப்புணர்வு கொண்டதோ அன்று முதல் அவனுக்கு இறை நாட்டம் தொடங்கிவிட்டது எனலாம். எனலாம்ன்றது ஒரு அசம்ஷன், அதாவது கன்ஃபார்ம் கிடையாது, இதுதான் நடந்திருக்கும் அப்படின்ட்டு. தன்னை வாழ்விக்கும் இயற்கையை வாழ்த்த தலைப்பட்டான். இக்கருத்துக்கு அரணாக நின்று துணை செய்கின்றன. இதற்கு முதற்படியாக பழங்காலத்தில் காடு மேடுகளில் வாழ்ந்த மனிதனுக்கு மரம் இயற்கையாகவே உறுதுணையாய் இருந்தது. இவ்வாக்கியங்கள் கோடிட்ட தொடர்களை நோக்குக. அவை மரபு தொடர்களாகும். அத்தொடர்களுள் ஒவ்வொன்றும் உணர்த்தும் பொருள் அதன் அகராதி பொருள் இயல்பு பொருளிலிருந்து வேறுபட்டதாகும். தலைப்படு, தலை, தலை என்றது ஒரு உறுப்பு, தலைப்படு அப்படின்றது தொடங்கு என்ற பொ தொடங்கு அப்படின்ற பொருளில் எழு எடுத்தாளப்பட்டுள்ளது.
அரணாக அப்படின்னா துணையாக அல்லது வலுப்படுத்துவதாக. அரண் அப்படின்னா இதோட இயல்பான பொருள் என்ன? காவல். ஆனால் இங்கே என்ன சொல்லுது? அரணாகனா துணையாக அல்லது வலுப்படுத்துவதாக. முதற்படி என்பது தொடக்கம் எனும் பொருள் தருவதாகிறது. மரபு தொடராட்சி பெற்றுள்ள வாக்கியம் எது? தன்னை வாழ வைக்கும் இயற்கையை வாழ்த்தத் தலைப்பட்டான். எக்ஸ்பிளனேஷன் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி அஞ்சில் இருக்குது. எண்ணும்மை மட்டுமே பெற்றுள்ள வாக்கியம் எது? அப்போது அவன் வியப்பையும் மகிழ்வையும் பெற்றான். உணவுப் பொருட்களை மட்டுமே தேடி வாழ்ந்த பழங்கால மனிதனுக்கு மனம் என்று மனம் என்று விழிப்புணர்வு கொண்டதோ அன்று முதல் அவனுக்கு இறை நாட்டம் தொடங்கிவிட்டது எனலாம் என கூறி எக்கருத்தில் தம்முடைய ஐயத்தை வெளிப்படுத்துகின்றார்னா, இறை நாட்டம் அதாவது இறைவனை விரும்புதல், நாட்டம்னா விரும்புதல். இயற்கையினின்று தன் தேவைகளை பெற்று வாழ்ந்த மனிதன் விழிப்புணர்வு பெற்று இயற்கையை உற்று நோக்க தலைப்பட்டான். அப்போது அவன் வியப்பையும் மகிழ்வையும் நன்றியுணர்வையும் பெற்றான். இவ்வுரை பகுதிக்கு பொருந்தியதை கீழுள்ளவற்றிலிருந்து தேர்ந்தெடுக்கவும். இயல்பு, செயல், விளைவு. தன் ஆற்றலுக்கு மீறிய ஏதோ ஒரு பேராற்றல் தன்னை ஆட்டுவிப்பதை உணர்வு மூலமாகவும் பட்டறிவு மூலமாகவும் தெரிந்த மனிதன் அமைதி வேண்டி அந்த பேராற்றலிடமே அடைக்கலம் புகுந்தான். மனிதரின் எத்தகைய மனநிலை இவ்வுரையினை குறிப்பிடப்படுகிறதுனாக்க அச்சம். நன்றி உணர்வும் மனிதனின் தெய்வம் பற்றிய சிந்தனைக்கு அடிப்படையாக அமைந்தது. கோடிட்ட தொடர் உணர்த்தும் பொருட்குறிப்பு யாது அப்படின்னா, நன்றியுணர்வு போன்ற பிறவும் தெய்வம் பற்றிய சிந்தனை தோன்ற காரணமாயின. நன்றி உணர்வும் அப்படின்னாக்க இன்னும் இது இதுவும் இன்னும் இருக்குன்னு அர்த்தம். கீழுள்ளனவற்றுள் அப்பர் திருநாவுக்கரசர் கூற்று எது அப்படின்னாக்க, அஞ்சியாயினும் அன்பு பட்டாகிலும் தெய்வத்தை நே. அதாவது நீ வந்து அச்சத்தால் வழிபடுறையோ இல்லை அன்பால் வழிபடுறையோ, ஆனால் வந்து கடவுளை வந்து வழிபடு, அதாவது மனதில் அச்சம் நினை அப்படின்னு சொல்கிறாரு. சங்க இலக்கியங்களில் கருப்பொருள் என்பது எதனை குறிக்கிறது? உணர்த்தும் பொருள் வந்து உரிப்பொருள். நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்ற இடம் அதாவது முதற் பொருள். மாந்தரும் பிற உயிர் உயிரில் பொருட்கள், அதாவது உயிருள்ள பொருட்கள், உயிரில்னா உயிர் இல்லாத பொருட்கள், இது எல்லாமே சேர்ந்து எதை குறிக்குது அப்படின்னாக்க கருப்பொருளை குறிக்குது. மாயோன் மேவிய காடுரை உலகமும் இந்நூற்பாவை பேராசிரியர் ச கணபதி ராமன் அவர்கள் தம் சிறுதெய்வ வழிபாடு என்னும் கட்டுரையில் மேற்கோளாக எடுத்துக்காட்டி நிலவுவது யாது அப்படின்னா, நிலத்தின் தன்மைக்கேற்ப தெளிவு தெய்வ வழிபாடு தோன்றியது.
கீழுள்ள கூற்றுகளுள் எது தவறானது அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து இங்கே சிலப்பதிகார இலக்கிய கதை மாந்தருள் ஒருவர் தான் வந்து மாதரி. மணிமேகலைன்னு கொடுத்துருக்க தப்பு. சதுக்க பூதம் பற்றி குறிப்பு சிலப்பதிகாரத்தில் காணப்படுகிறது, சரி. தொல்காப்பிய காலத்தில் சிறுதெய்வ வழிபாடு நிலவியது, இதுவும் சரி. குறிஞ்சி கிழவன் என்னும் கடவுளுக்கு பிற்காலத்தில் சுப்பிரமணியன் என்னும் பெயர் சூட்டப்பட்டது, இதுவும் சரி. சிறுதெய்வ வழிபாடு பெருமைக்குரியதாகும் என பெருமைக்குரியதாகும் என்பதை நிலைநாட்ட பேராசிரியர் ச கணபதிராமன் எடுத்துக்காட்டும் சான்று யாது அப்படின்னா, பெருந்தெய்வ கோயில் சுவடுகள் பல அழிந்துபட சிறுதெய்வ கோயில்கள் நிலைத்து நிற்கின்றன.